கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை ரோமரின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். கர்த்தரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. என கருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் உங்களின் நீண்ட நாள் காத்திருப்புகளுக்கு, ஜெபங்களுக்கு கர்த்தர் செவி கொடுத்து அனுக்கிரகம் செய்து ஆசீர்வதிக்கின்ற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் எதிர்கால வாழ்விற்கான திட்டங்களை, தேவைகளை குறித்து ஒரு நாளை முன்குறித்து அந்த நாளில் அவைகளை சரியாய் நிறைவேற்றிட, செயல்படுத்திட ஆயத்தப்படுத்தி இருப்பீர்கள். ஆனால் அவைகளில் நீங்கள் திட்டமிட்டவைகளில், செயல்படுத்த நினைத்தவைகளில் தடைகளும் ஏமாற்றங்களும் இழப்புகளும் நஷ்டங்களும் காணப்பட்டும் காத்திருந்த காத்திருப்புகளில் நன்மையானவைகளை காண முடியாதபடிக்கும் சாதிக்க நினைத்தவைகளில் இன்றைக்கு சோதிக்கப்பட்டு விட்டோமே என்று கலங்கி நிற்கிறவர்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகின்றார், இன்றைக்கே அனுக்கிரகத்தின் நாள், இன்றைக்கே இரட்சணியத்தின் நாள் என்று. இன்றைக்கே நான் உங்களுக்கு செவி கொடுத்து உதவி செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், நன்மைகளை ஆசிர்வாதங்களை பெற்றுக் கொள்ளுவீர்கள். இன்றைக்கும் நாம் ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே யோனத்தானின் மகனான மேவிபோசேத்தை குறித்து பார்ப்போம். யோனத்தான் போரில் இறந்துவிட்ட செய்தியை கேட்டு அதிர்ச்சி உற்ற தாதி மேவிபோசேத்துடன் யுத்த களத்திற்கு விரைந்து செல்லுகையில் பிள்ளையுடன் கீழே விழுந்து விடுகின்றாள். அதனால் மேவிபோசேத்திற்கு இரண்டு கால்களும் முடமாகின்றது. தன் தகப்பனை, ஆஸ்திகளை, அரண்மனை வாழ்வை இழந்தவனாய் அடிமைகள் தங்கியிருக்கும் பட்டணத்திற்கு அனுப்பப்படுகின்றான். அங்கே யார் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள முடியாதபடி தனிமையில் கண்ணீருடன் அரண்மனை வாழ்வை இழந்து அடிமையின் வாழ்வையும் முடமாகி போனதையும் நினைத்து இருளாகி போன வாழ்க்கையின் சோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறவனின் கண்ணீரை கர்த்தர் காண்கிறார். தாவீதை கொண்டு புது வாழ்வையும் உறவையும் தருகின்றார். நித்தமும் தாவீதின் பந்தியில் அப்பம் புசிக்கச் செய்து ஆசீர்வதித்து நடத்துகின்றார். கர்த்தர் தம்முடைய அனுக்கிரக காலத்தில் மேவிபோசேத்தின் அழுகுரலுக்கு செவி கொடுத்து இரட்சணிய நாளில் தாவீதை கொண்டு உதவி செய்கின்றார். எப்படி எனில், தாவீது மேவிபோசேத்தை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயை செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களையெல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்று தயவு செய்கிறதையும் நாம் வாசித்து அறிகின்றோம்.
என கருமையானவர்களே, இன்றைக்கும் உங்களின் வாழ்க்கையிலும் கூட நீங்கள் நினைத்த காரியங்களுக்கு எதிர்மறையான நிகழ்வுகளையும் முயற்சிக்கின்ற செயல்பாடுகளில் தோல்விகளையும் இழப்புகளும் மாறி மாறி வருகிறதே என்றும் உங்கள் உரிமைகளான சமாதானம், சந்தோஷம், சுகம், பொருளாதார ஆசீர்வாதம், உறவுகளின் ஐக்கியம் போன்றவற்றை மேவிபோசேத்திடமிருந்து பறிக்கப்பட்டதை போன்று பறிக்கப்பட்டு விட்டதே என்று கண்ணீருடன் யார் நம்மை விசாரிப்பார், எப்படி திரும்ப பெற்றுக்கொள்வோம் என்றும் எப்பொழுது நம் சுகவாழ்வு மீண்டும் துளிர்க்கும் என்றும் காத்திருக்கிறவர்களே, கர்த்தர் உங்களுக்காய் இன்றைக்கே அனுக்கிரகம் செய்து இழந்தவைகளை திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியும் எதிர்பார்த்திருக்கின்ற காரியங்களை சமாதானத்திற்கு ஏதுவான முடிவுகளையும் நல்ல பதிலை கேட்கும்படியும் செய்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் எழுந்து காலூன்றி நிற்க முடியாமலும் முன்னேறி செல்ல விடாதபடிக்கு தடைகளாகவும் உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகளை மேற்கொள்ள முடியாமல் இருக்கின்ற அனைத்து முடமாக்கப்பட்ட எண்ணங்கள், சூழ்நிலைகள், ஆவிக்குரிய வாழ்க்கை, சரீர பலவீனம் போன்றவற்றை கர்த்தர் இன்றைக்கு புதுப்பிக்கின்றார். எப்படி மேவிபோசேத்தை நித்தமும் பந்தியில் அப்பம் புசிக்கச் செய்தாரோ அப்படியே உங்களையும் இயேசுவே ஜீவ அப்பமாக இருக்கின்றபடியினால் அந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றென்றைக்கும் பிழைப்பான் என்ற வசனத்தின்படி இயேசுவின் வார்த்தைகளை விசுவாசிக்கின்ற ஏற்றுக்கொள்ளுகின்ற உங்களையும் நித்தமும் பிழைத்திருக்கும்படி செய்து ஆசீர்வதிக்கின்றார். வார்த்தையை விசுவாசியுங்கள், நன்மையானவைகளை பெற்றுக் கொள்ளுவீர்கள், சமாதானத்தை காண்பீர்கள். கர்த்தரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவது இல்லை. ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக.
தூய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போறேன். சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதுல பதினாறாவது வசனம் வாசிக்கலாமா? ஒரு ஐஸ்வர்யவானாகி அவன் வீட்டின் மகிமை பெருகும் பொழுது நீ பயப்படாதே. ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பேர் நல்ல வசதியா இருக்கிறாங்கல்ல. வசதினா கவுண்டிங்ல இல்லாத அளவுக்கு வசதியெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம், அவங்கள பார்த்து பிரமிக்கவும் வேண்டாம்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் அப்படின்னா ஐஸ்வர்ய சம்மனர் உங்க கூட இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. நம்ம ஒண்ணுமே இல்லாம இருந்தா கூட ஆண்டவர் உங்க கூட இருப்பாரானால், உலகத்திலே நமக்கு ஒன்றுமில்லை என்றாலும் கூட ஆண்டவர் உங்களோடு இருப்பாரானால் நீங்க தான் ஐஸ்வர்ய சம்பன்னர். ஆமென். ஐஸ்வர்ய சம்மணரின் பிள்ளைகள். நீங்க ஐஸ்வர்ய சம்மணர் இல்ல, சம்மணரின் பிள்ளைகள். எதுக்காக இப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தா, இந்த உலகத்துல இருக்கிற ஆஸ்தி ஐஸ்வர்யம் எல்லாம் பெருகி கொழுத்து என்ன செய்தாலும் முடியல, அது கூட வருவதில்லை. யோபு சொல்றான், நான் நிர்வாணியாய் நான் தாயின் வயிற்றிலிருந்து வந்தேன், திரும்ப போகும்போது நான் நிர்வாணியா தான் போக போறேன். யாராவது ஏதாவது கொடுப்பாங்களா? இல்ல, எதுவுமே இல்லை. யோபு சொல்வது போல இந்த நாட்களில ஒன்றும் நாம் கொண்டு போக போவதில்லை. ஆனா நமக்கு ஏன் ஐஸ்வர்யத்தை கர்த்தர் தருகிறார்? நமக்கு ஏன் வசதிகளை தருகிறார்? நமக்கு ஏன் பணங்களை கொடுக்கிறார்? நமக்கு ஏன் சில காரியங்களை கர்த்தர் செய்கிறார்னா, அது எல்லாம் மற்றவர்களுக்கு உதவுவதற்காக. ஆமென். ஏழைகளுக்கு உதவுவதற்காக, விதவைகளுக்கு உதவி செய்வதற்காக, திக்கற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்வதற்காக, அதற்காக தான் இவ்வளவு காரியங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அந்த நேரத்துல நாம் அவர்களை விசாரிக்கணும், நினைக்கணும் அப்படின்னு தேவன் ஆசைப்படுகிற வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. நான் வியாதி இருந்தேன், என்னை விசாரிக்க வரல, நான் பட்டினியா இருந்தேன், எனக்கு நீங்க சாப்பாடு கொடுக்கல, நான் வஸ்திரம் இல்லாம இருந்தேன், எனக்கு எதுவுமே செய்யல. அப்ப கேட்கிறாங்க எல்லாரும், எப்ப ஆண்டவர் நீங்க அப்படி இருந்தீங்க, உங்களை நான் அப்படி பார்க்கவே இல்லையே அப்படின்னு கேட்கும் பொழுது அப்படி ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சிறியரில் இப்படி யாரெல்லாம் இருந்தாங்களோ, யாரு வியாதியா இருந்தாங்களோ, யாரு பசியா இருந்தாங்களோ, யாரு வஸ்திரம் இல்லாம இருந்தாங்களோ, அவங்க யாருக்காவது நீங்க எதையாவது செய்திருந்தா அது எனக்கே செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த நாட்கள்ல ஒரு ஐஸ்வர்யம் எதற்காக நம்ம கொடுக்கப்படுகிறது? இப்படிப்பட்டவர்களை தாங்கத்தக்கதாக, விசாரிக்கத்தக்கதாக தான் கொடுக்கப்படுகிறது. அதனால நாம சம்பாதிக்கிறோம், நம்முடைய திறமை, நம்முடைய உழைப்பு, நாம மட்டும் வச்சுக்கலாம், இல்லை, அது மற்றவர்களுக்கும் பிரயோஜனப்பட வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் உங்களை செலக்ட் பண்ணி அதை கர்த்தர் உங்க கரங்களை கொடுக்கிறார். அதனால இந்த நாட்களை கொடுக்காதவங்களுக்கு என்னமா அப்படின்னு கேட்கிறீங்களா? அது அவர் பார்த்துப்பார். நாம கொடுக்கிறவங்களா இருப்போமே. அதுல இந்த நாள்ல கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தெய்வமே, இந்த நாள்ல பரிசுத்த ஆவியானவர் எங்க கண்களை திறந்தீங்க, நாங்க விசுவாசிக்கிறோம். நாங்க சம்பாதித்தது எங்க சம்பளம், எங்க சம்பாத்தியம் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். ஆண்டவரே, அது இல்லப்பா, இதெல்லாம் உமக்காக நீர் கொடுத்தது, அதை உமக்கு கொடுக்கிற ஆண்டவரே, அதற்காக கோடி ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆளுகை செய்யுங்க. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா: நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஆபகூக் மூன்று பதினெட்டு. பிரியமானவர்களே, ஆபகூக் கர்த்தரிடத்தில் இருந்து ஒன்றையுமே எதிர்பார்க்காத ஒரு பொருத்தனையை செய்கிறான். அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவிக்காமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும் தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன் என்கிறான். எங்களால் இப்படி சொல்லக்கூடுமா? அதிகமாக நடைமுறையில் நடக்கும் சம்பவம் என்ன? கஷ்டம் தாங்க முடியாமலும் துயரம் சூழ்ந்து கொள்ளும் வேளையிலும் கவலையை மறக்க சிலர் மதுபானத்திற்கும் மூழ்கி விடுகிறார்கள். சிலர் கர்த்தருடனான உறவுக்கும் அவரின் காரியங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறார்கள். கர்த்தர் நடத்தும் பாதை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நான் அவருக்கென முன்வைத்த காலை பின்வைக்க மாட்டேன். துன்பங்கள் என்னை ஒடுக்கினாலும் கஷ்டங்கள் என்னை சூழ்ந்து கொண்டாலும் கர்த்தர் மேல் வைத்திருக்கும் அன்பில் நான் ஒருபோதும் தளரக்கூடாது என்ற உறுதி எமக்குள் இருக்க வேண்டும். எம்முடைய தீர்மானங்கள் பொருத்தனைகள் எப்படிப்பட்டது? செல்லும் பாதை எதுவாக இருந்தாலும் நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், சோர்ந்து போக மாட்டேன், இன்பமோ துன்பமோ மதுபான வெறிக்கோ அடிமைப்பட மாட்டேன் என சில தீர்மானம் எடுப்பது குடும்பத்திற்கு ஆசீர்வாதம். ரட்சிப்பின் தேவனுக்குள் மாத்திரம் களி கூறுவேன் என்றான் ஆபகூக். உலகத்தோடு உலகமாக வாழ்வோருக்கா கிறிஸ்தவ ஜீவியம் கசப்பாக இருக்கும். அதே வேளையில் அனுதினமும் தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு ஊழிய பாதையில் செல்லும் தேவ பிள்ளைகள் எவ்வளவு போராட்டங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். கர்த்தருடைய கோலும் அவரின் தடியுமே அவர்களை தேற்றும். உங்கள் பொருத்தனைகள் எப்படிப்பட்டது சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாசத்தில் கடைசி நாளிலே இந்த நாட்களில் வந்திருக்கிறோம். முப்பத்தி ஓராம் தேதி முதலாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் கண்ணின் மணி போல் பாதுகாத்து வழி நடத்தின தேவனுக்கு மகிமையும் கனமும் துதியும் புகழும் உண்டாவதாக. ஆமேன். இந்த நாளிலும் வேதத்தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட பகுதி ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். நீ செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் தேவன் உன்னுடனே இருக்கிறபடி இருக்கிறார் என்று சொல்லி இந்த நாட்களில் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தை அபிமெலேக்கு ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தையாக இந்த நாட்களில் இருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மோடு இந்த நாட்களிலே தேவன் இருப்பாரா இருந்தால் நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் சரியாக சீராக இந்த நாட்களில் இருக்கும் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகளே, முதலாவது நாங்கள் தேவன் அண்டையிலே வந்து சேர்ந்து அவர் இந்த நாட்களிலே நம்மோடு இருக்கும்படியாக நாங்கள் அவருக்கு பிரியமாக இந்த நாட்களிலே நடக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீது ராஜா சொல்லுகிறார், உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு கற்றுத்தார் என்ற விதமாக இந்த நாட்களிலே தேவனுக்கு பிரியமாக இந்த நாட்களிலே நாங்கள் நடப்போமா இருந்தால் நாங்கள் செய்கிற காரியங்களிலே தேவன் நம்மோடு கூட இருந்து இந்த நாட்களை நடத்துவார்கள். இதை மற்றவர்கள் இந்த நாட்களில் நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கும். இந்த அபிமெலேக்கு பாருங்கள், அங்கே ஆபிரகாமுடைய காரியங்கள், ஆபிரகாமுடைய செயல்பாடுகளை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். அந்த பார்த்தது நிமித்தம் தான் அவர் சொல்லுகிறார், நீர் செய்கிற காரியங்களில் தேவன் உம்மோடு கூட இருந்து அதை நடத்துகிறார் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படியானால் இந்த நாட்களிலே ஒரு உறுதியான ஒரு வார்த்தையை அவர் சொல்லுகிறார், தேவன் உம்மோடு இருக்கிறார் என்று. இன்றைய நாட்களிலே நாங்கள் ஆண்டவர் ஆண்டவரோடு நடக்கிற காரியத்தை மற்றவர்கள் காண்கிற வேளையிலே இந்த சகோதரனோடு அல்லது இந்த சகோதரியோடு ஆண்டவர் இருக்கிறார் என்பதை நாங்கள் அறி அறியக்கூடியதாக இருக்கிறது, உணரக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நம்மோடு கூட இருந்து செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் பயங்கரமான காரியங்களாக இந்த நாட்களில் இருக்கும். யாருக்காவது ஆண்டவரை பற்றி இந்த நாட்களில் சொல்லுகிற வேளையிலே தேவனுடைய சித்தத்தின்படி ஜெபம் பண்ணி அந்த இடத்துல நாங்கள் செய்கிற வேளையிலேயே அங்கே தேவன் நம்மோடு கூட இருந்து அவர்களுடைய குடும்பத்துக்குள்ளே அவருக்குள்ளே ஒரு அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த கடந்த முப்பத்தி ஒரு முப்பத்தொரு நாட்கள் வரையும் இந்த மாசம் தொடக்கி இந்த நாட்களிலே தேவன் நம்மோடு கூட இருந்தார் என்று சொல்லி மற்றவர்கள் நம்மை இந்த நாட்களிலே சொல்லும்படியாக தேவன் இந்த நாட்களிலே அங்கே இந்த நாட்களிலே மற்றவர்களுக்கு முன்பாக நம்மை சாட்சியாக நிறுத்துவார் என்பதை நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதே விதமாகத்தான் ஆபிரகாமோடு தேவன் இருக்கிறதை அங்கே அபிமெலேக்கு அங்கே சொல்லுகிறதையும் அதே போல நம்மோடும் தேவன் இருக்கிறதை மற்றவர்கள் இந்த நாட்களே நமக்கு இந்த நாட்களே, அதாவது நம்முடைய செவிகள் கேட்கும்படியாக சொல்லுகிறதையும் நாங்கள் கேட்கும்படியாகத்தான் இந்த வார்த்தை இந்த நாட்களிலே இப்படியாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதனாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, கடந்த மாசம் நடந்த காரியங்கள் சில காரியங்களை மறந்து இன்னும் தேவனோடு இந்த நாட்களிலே ஐக்கியப்படுங்கள். இந்த இரண்டாவது மாசத்துக்குள்ளே நாங்கள் கடந்து வருகிற வேளையிலும் நாங்கள் தேவனுடைய புதிய அபிஷேகத்தோடு புதிய அதாவது நான் வாக்குத்தத்தத்தோடு இந்த நாட்களிலே நாளை நாளிலும் இந்த நாட்களிலே நாங்கள் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.